இந்த வண்டியை வச்சிருக்கவன் வேற வண்டிக்கு போக மாட்டான். சிட்டிக்குள்ள எல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி ஓட்டுறதுக்கு ஒரு சின்ன பிள்ளை மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு.
அந்த ரெண்டாவது கீர்ல ஒரு புஷ் இருக்குங்க. அதை நான் என்னன்னு சொல்லுவேன், எப்படி சொல்லுவேன்? சூப்பர் பைக்கில் இருக்கிற மாதிரி ஒரு பவர் ஹேண்டில் பண்ணுறதுக்கு செம்மங்க, செம்மையாக இருக்குது பற்றிலாம். அது மாதிரி ஹேண்டிலிங் மேலேயும் எனக்கு ஒரு காதலே வந்துருச்சப்பா. சீறி பாஞ்சு பறக்கணும்னு நினைக்கிற புளியை கட்டுக்குள்ளே வச்சிருக்கேன். நாலாவது கீரில் மாசிவான ஒரு பவர் ரீச் ஆச்சு பற்றிலாங்க.
எல்இடி ஹெட்லைட் கொடுத்துருக்காங்க. நல்ல விஷயம் கிடைக்கும்னு நினைச்சேன். பட் நைட் நேரம் அந்த அளவுக்கு இல்ல. கண்டிப்பா ஒரு பட்ஜெட் வைஸ்ல நல்ல ஒரு 452 cc engine கொடுக்குறதுன்னா ராயல் என்ஃபீல்டால மட்டும் தான் முடியும். இந்த வண்டியை வச்சிருக்கவன் வேற வண்டிக்கு போக மாட்டான். வேற வண்டி வச்சிருக்கவனால இந்த வண்டியை ஓட்ட முடியாது. அந்த அளவுக்கு மாஸ் டைலாக் சொல்லி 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 வளர்த்த புல்லட்டு இடையில கொஞ்ச நாள் இதெல்லாம் புல்லட்டா அப்படிங்கிற அளவுக்கு மாறி போச்சுல்ல. இப்போ ரீ பான் இன்ஜின் வந்ததுக்கு அப்புறமும் கூட நமக்கு புல்லட் அந்த அளவுக்கு பிடிக்கல. ஆனா ஹிமாலயன் 452ன்னு ஒரு ஷெர்பா இன்ஜின் வந்தது பத்திலா, அதுக்கப்புறம் தாங்க நமக்கு வந்து புல்லட் மேலே ஒரு கிரேஸ் வந்துச்சு. அதாவது ராயல் என்ஃபீல்ட் மேல ஒரு கிரேஸ் வந்துச்சு. அந்த கிரேஸை வச்சுட்டு இன்னைக்கு நான் ஒரு பைக் கொண்டு வந்திருக்கிறேன். ஐயோ ஐயோ ஐயோ, இதுக்கு மேல ஒரு புல்லட் வேணுமா அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. எல்லா வயசுக்காரங்களும் எல்லா ஆட்களும் இதுக்கு முன்னாடி புல்லட் ஓட்டியிருந்த ஆளு கூட அதே ஃபீலோட பைக்கை ஓட்டணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு தாங்க நான் இருக்கு பாருங்க பைக்கு. அட்வென்ச்சர் பைக்குகள்ல ஒரு புது புரட்சியை உண்டு பண்ணது ஹிமாலயன் 452. 450 411லாம் கொஞ்சம் பண்ணிட்டு இருந்துச்சு. ஆனா 452 வந்ததுக்கு அப்புறம் தான் அட்வென்ச்சர் பைக்ல ஒரு ஸ்மூத்னஸ் கொடுத்துட்டு இருந்துச்சு பட்ஜெட் வைஸ்ல. அதே மாதிரி இன்னும் ரொம்ப பட்ஜெட்ல ராயல் என்ஃபீல்ட் கொண்டு வந்திருக்கிறதாங்க கொரில்லா 450. இந்த பைக் வந்து இதோட காம்படிட்டரான நம்ம ட்ரையம்ப் ஸ்பீடு 400, அதுக்கப்புறம் டாமினார் 400, நமக்கு ஹார்லி டேவிட்சன்ல இருக்கிற 440, ஹீரோவில் இருக்க மேவரிக் 440, இந்த மாதிரி 400 சிசில இருக்கிற அத்தனை பைக்குக்குமே கிங் இவன் தான்டா அப்படிங்கிற மாதிரி இந்த பைக் வந்திருக்குங்க. சத்தியமா சொல்றேன், இந்த டயர் சைஸ், அதோடைய வைடான டயரு, ஃப்ரண்ட்ல வைடான டயரு, வண்டியோட குஷனு, பிரேக்கிங்கு, அந்த டேங்க்ல நம்ம உட்கார்ந்துருக்கிற பொசிஷனு, வண்டி கொடுக்கிற செகண்ட் கியர்ல கொடுக்கிற அந்த ஒரு தாகமான ஸ்பீடு எல்லாமே வந்து வண்டியை வேற லெவல்ல ஆக்கிருதுங்க. நீங்க வந்து லாங்கா கொண்டு போறதுக்கும் சரி, நீங்க சிட்டி கம்மி குள்ள ஓட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கும் சரி, நீங்க உயரமா இல்லாட்டாலும் ஒரு ஓரளவு என் சைஸ்ல இருந்தாலும் சரி, இந்த பைக் வேற லெவல்ல இருக்கும். வாயை திறந்து மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்கேன், வண்டியை காட்டுடா அப்படின்னு சொல்றீங்களா? பாருங்க பாருங்க, இதுக்கு மேல என்ன வேணும் இந்த சாமி கிட்ட?
ஒரு இவ்வளவு பெரிய தரமான ஒரு மிஷின் தயாரிச்சதுக்காக ராயல் என்ஃபீல்டுக்கு நம்ம ஒரு பெரிய குடோஸ் சொல்லுவோம், சரியா? ஏன்னா இந்த அளவுக்கு நம்ம இந்தியன் மார்க்கெட்ல ஒரு பட்ஜெட் வைஸ்ல, அதுவும் ரேட்டு பாத்தீங்கன்னா 2,39,000த்துல எக்ஸோரூம் ஆரம்பிக்குது, 2,54,000த்துல எக்ஸோரூம் முடியுது. அந்த அளவுக்கு இருக்கிற ஒரு பைக்ல பாத்தீங்கன்னா ரெண்டு விதமான riding mode, performance mode, eco mode அப்படின்னு சொல்லி போட்டு அதெல்லாம் வேண்டாம்டா. ஒரு ராவான புல்லட்டை ஓட்டணும்னு நினைக்கிற பெருசுகளுக்கும் சரி இளைஞர்களுக்கும் சரி நம்மளுடைய இந்த கொரில்லா 450 தரமான சாய்ஸுங்க. அப்படி ஒரு பைக் தான். நம்ம அப்படியே பைக் பக்கத்துல வந்துட்டு என்னென்ன எப்படி எப்படி இருக்குங்கிறது எல்லாத்தையுமே பார்ப்போமா? ஒரு 452 cc கொண்ட ஷெர்பா இன்ஜின், லிக்விட் கூல்டு இன்ஜினுங்க இது. 39.5 bhp பவரா கொடுக்குது 8000 RPMல. 40 NM torque கொடுக்குது 4500 RPMல. சூப்பரான ஒரு டிசைன்ல தான் கொடுத்துருக்காங்க வண்டியை. 11 லிட்டர் டேங்க் கெப்பாசிட்டி. இதுல வந்து ரெண்டு விதமான டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஒன்னு ஃபுல் டிஎஃப்டி டிஸ்பிளே, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா டிஎஃப்டி அண்ட் அனலாக் டிஸ்பிளே ரெண்டு சேர்ந்த மாதிரி இருக்கும். நீங்க வந்து பேஸ் வேரியன்ட் வாங்கினா மட்டும்தான் அந்த வித்தியாசம் வரும். மற்றபடி எல்லாத்துலயுமே மிட் வேரியன்ட், டாப் வேரியன்ட் எல்லாத்துலயுமே இந்த ஒரு செக்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அழகான ஒரு சீட்டு, அப்படியே இவ்வளவு வைடா இருக்கு. ரைடருக்கு வந்து ரொம்ப வைடா இருக்கு. பட் ஸ்பிளிட் சீட் கிடையாது. நம்ம ரோட்ஸ்டர், ஸ்கிராம்பிளர் அப்படிங்கிற ஒரு செக்மெண்ட்டுக்கு வண்டி வந்துட்டாலே நமக்கு கண்டினியூஸ் சீட் தான் போட்டாகணும். அதனால உங்களுக்கு கண்டினியூஸா போட்டிருக்காங்க சீட்டு. இதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த டிஸ்பிளேல நேவிகேஷன் கண்ட்ரோல் இருக்குங்க. அப்புறம் ரைடிங் மோட் ரெண்டு இருக்குது. நான் சொன்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் மோடு, ஈகோ மோடு, அப்புறம் மீடியா கண்ட்ரோல்ஸ் இருக்குது. அதான் நமக்கு ப்ளூடூத்ல மாதிரி கனெக்ட் பண்ணிக்கலாம் இல்லையா, அந்த மாதிரி இது இருக்குது. புது டெக்னாலஜியா கொண்டு வந்திருக்காங்க. த்ராட்டல் பை ஒயர், அதான் பெரிய ஒரு விஷயம். வண்டியில அப்டேட்டா டெக்னாலஜி மாத்திக்கிட்டே இருக்காங்களா, அதனால நமக்கு டயர்டு ஆகுறதே தெரியாது, ஆக்சிலேட்டர் கொடுக்கறதே தெரியல. அப்படியே பாத்தீங்கன்னா யூஎஸ்பி போர்ட்டை நல்லா அழகா உள்ள சேஃபா கொண்டு வந்து வச்சிருக்காங்க. தண்ணி இது இதுன்னு எதுவுமே போகாதுல, அடுத்தவங்க கூட சொல்ல மாட்டான், அந்த அளவுக்கு சேஃபா கொண்டு வச்சிருக்காங்க. மிரர் தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் எனக்கும் டிஃபால்ட்டா பிடிக்காம இருக்குது. மிரர் வந்து உங்களுக்கு ஒரு 100க்கு மேல நீங்க அழுத்துனீங்க இல்ல ஆர்பிஎம் ஒரு 8000 ஆர்பிஎம் தொட்டுச்சுன்னா வைப்ரேஷன் ஓவரா இருக்கு. இந்த மிரரை பாத்தீங்கன்னாலே தெரியும். அப்படியே நம்ம ஹண்டரோட மிரரை தூக்கி போட்டிருக்காங்க. கொஞ்சம் மாத்தினா நல்லா இருக்கும் சாமி. இதுல வேற மாதிரி கொஞ்சம் கொண்டு வாங்க, ஸ்ட்ராங்காவும் கொண்டு வாங்க, சரியா? நம்ம ஆஃப்டர் மார்க்கெட்ல கூட வாங்கி போட்டுக்கலாம். சீட்டை பாருங்களேன், அந்த குஷனை பாருங்க. குஷன் அப்புறம் நமக்கு சப்போர்ட்டுக்கு, பாடி சப்போர்ட்டுக்கு எந்த அளவுக்கு அழகா வைடா டிசைன் பண்ணிருக்காங்க. அதுவே நல்லா லாங் ரைடுக்கும் உங்களுக்கு நல்லா இருக்கும். டிராபிக்ல சிக்னல்ல நின்னு நின்னு போறீங்களா கூட ரொம்ப நல்லா இருக்கும். அப்படியே அழகா ஒரு கிராப் ரயில் கொடுத்துருக்காங்க. இதுல ரெண்டு போல்டு கொடுத்துருக்காங்க. எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். நீங்க நாளைக்கு லாங் ரைடு எதுவும் கொண்டு போறீங்க, பேனியர்ஸ் எல்லாம் ஃபிட் பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா பேனியர்ஸும் ஃபிட் பண்ணிடலாம். அதே மாதிரி டாப் ரேக் அந்த மாதிரி ஃபிட் பண்றீங்கன்னா அதுவும் ஃபிட் பண்ணிடலாம். நான் வந்து இது உங்களுக்கு தெரியும், டெய்ல் லைட் கிடையாது. இதுல வந்து இண்டிகேட்டர்ல தான் டெய்லைட் வரும், அந்த மாதிரி இருக்கு. 160 டயர் தாங்க வெறித்தனமா இருக்கு. நான் போன வீடியோல சொல்லியிருந்தேன் 160 டயர் நமக்கு கார்னரிங் அதுக்கெல்லாமே. இப்போ நான் ஓட்டி ஃபுல்லா ஓட்டி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு சொல்றேன், பயங்கர கான்பிடன்ட் கொடுக்குது. சிட்டிக்குள்ள எல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி ஓட்டுறதுக்கு ஒரு சின்ன பிள்ளை மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால இந்த வண்டி இந்த டயர்ல மாஸ்டரா இருக்குங்க. இந்த டிஸ்க் இந்த அலாய் வீல்ஸும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த அலாய் வீல் வந்து டிசைன் வந்து ஒரு இன்டர்நேஷனல் லுக்ல இருக்கு, ஸ்டாண்டர்ட்ல இருக்குன்னு சொல்லுவேன் நான். அந்த அளவுக்கு பெருசாவும் நல்ல பல்ஜியாவும் டிசைன் வைஸ்ல சூப்பரா இருக்கு. ஒரு நீங்க வந்து நம்ம ராயல் என்ஃபீல்ட்ல உள்ள பைக்கை நான் ஓட்டுறேன் அப்படிங்கிற எந்த ஃபீலுமே சத்தியமா உங்களுக்கு வராதுங்க. எனக்கு வரல, அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்றேன், சரியா? அதனால நீங்க தைரியமா இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வண்டி வாங்க போறவங்க 2 லட்சத்துக்கு மேலதான் நான் வண்டி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க Guerilla452 கண்டிப்பா நீங்க சஜஸ்ட் பண்ணலாம்.
ஓகே கேஸ், உங்களுக்கு வந்து லைட்டாக ஓட்டி காட்டிடுறேன் எப்படி இருக்குது வண்டி அப்படிங்கிறத. ஃபஸ்ட்டு கியர் போட்டு நவுட்டியாச்சு. லைட்டான ஒரு ஆஃப் ரோடில் தான் போகிறோம். ஆனால் சஸ்பென்ஷன் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது, கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது. நமக்கு கொஞ்சம் பாடியில் அப்படியே சுற்றுறது பற்றிலாம் தூக்கி தூக்கி போடுறது பற்றிலாம். பட் பெரிய டயருங்கிறதுனால கான்ஃபிடென்ட் லெவல் நல்லா இருக்குங்க. அப்படியே ஹைவே ஏறினதுக்கப்புறம் தான் அது மாதிரி அந்த ரெண்டாவது கீரில் ஒரு புஷ் இருக்குங்க. ஐயோ, அதை நான் என்னன்னு சொல்லுவேன், எப்படி சொல்லுவேன், எப்படி தான் இதை நான் விவரிக்க போகிறேனே தெரியல. ரெண்டாவது கீரில் ஒரு டாப் அப்படி தள்ளுது பாருங்க. அது உண்மையிலே வண்டி ஓட்டும் போது உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கும். பட் சிட்டிக்குள்ளே அதை பழகிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். கேர்ஃபுல்லாக ஓட்டுங்க. அந்த ரெண்டாவது கீர் டக்குன்னு தூக்கி விடுது உங்களை. சூப்பர் பைக்கில் இருக்கிற மாதிரி ஒரு பவரு. அதனால் நீங்கள் பழகிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். சேஃபாக ஹேண்டில் பண்ணுங்கள், சரியா? நான் வந்து எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. நமக்கு ரைடிங் போகிறதுனால நமக்கு அதை வந்து பிடிச்சி என்ஜாய் பண்ணி திரும்பி பார்க்குறேன். பாருங்க, லோ எண்டு டார்க்கு, அதுதான் இந்த வண்டிக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம். இது லோ எண்டு டார்க்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும். லோ எண்டில் நல்ல வண்டி பிக்கப் டக்கு டக்குன்னு போகிறது. அதுவும் நம்ம டாமினார் மாதிரி பைக் வச்சுருக்கிறவங்களுக்குலாம் அது ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி டார்க்கு. ஸோ அது இதில் இருக்குது. அதனால் நம்ம என்ஜாய் பண்ணி ஓட்டலாங்க. கியர் போடுறதெல்லாம் செம ஸ்மூத்தாக இருக்குது. கியர் டம்மு டிம்முன்னு போடணும்னு அவசியம் இல்லை. செம ஸ்மூத்தாக அழகாக போடுது. வைப்ரேஷனே இல்லை. 100க்கு மேலே போகும்போது தான் வைப்ரேஷன் ஃபீல் ஆகுது லைட்டாக. அதுவும் இந்த மொபைல் ஃபோன் வைப்ரேஷன் ஆகுன மாதிரி தான் தெரியுது. மற்றபடி பெருசாக ஒன்றும் கிடையாதுங்க. சிட்டிக்கு தான், சிட்டியில் தெறிக்க விடுற வண்டி தான் இது. ஆனால் நான் ஹைவேல அதை வந்து அதை இப்போ என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கேன் பற்றிலா. அதுதான் காயல். டா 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 டா. இந்த வண்டியோட விளம்பரமே பார்த்தீங்கன்னா வண்டியை வீலிங் பண்ணி தூக்கிக்கிட்டு அப்படி தான் விளம்பரமே பண்ணியிருக்காங்க. ராயல் என்ஃபீல்டில் என்னைக்குங்க அப்படிப்பட்ட விளம்பரம் பண்ணாங்க? வீலி பண்ணுறது, ஸ்டாப்பி பண்ணுற மாதிரி விளம்பரம் என்னைக்கு பண்ணாங்க? இந்த பஜாஜ் பல்சரில் தான் அப்பாச்சிலையும் தான் அப்படி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதில் அந்த லிஸ்ட்டில் நம்ம ராயல் என்ஃபீல்டு ஓனர் சித்லாலும் வந்துட்டாப்புல. ஆமாம், எனக்கெல்லாம் ஆஃபர் இதெல்லாம் வீலிங்லாம் பண்ண தெரியாது, அதனால் நான் இதில் அதெல்லாம் பண்ணி காட்டலை பார்த்துடுங்க. பட் அந்த டார்க் இருக்கிறதுனால தைரியமாக நீங்கள் பண்ணலாம். அப்படி ஒரு வண்டி ஹேண்டில் பண்ணுறதுக்கு செம்மங்க, செம்மையாக இருக்குது பற்றிலாம். அது மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி ஓட்டுறதுக்கெலாம் தம்பி வேற மாதிரிப்பா, வேற மாதிரி. அது என்ன மாயமோ தெரில, என்ன மந்திரமோ தெரில, இந்த வண்டியோட பவர் மேலேயும் அது ஹேண்டிலிங் மேலேயும் எனக்கு ஒரு காதலே வந்துருச்சப்பா. எனக்கு 452 ஹிமாலயன் 452 கூட அந்த காதல் வரல. வண்டி நல்லா இருந்துச்சுன்னு சொல்ல முடிஞ்சதை ஒழிய அந்த காதல் வந்து வரல. இதில் அந்த காதல் வந்துருச்சுங்க. அவ்வளோ பவர்ஃபுல்லாக, அவ்வளோ ஒரு ரைடிங் டிசைனில் நல்லா இருக்குது டீமில். உண்மையில் தரமான வண்டிங்க. வாங்கணும்னு நினைக்கிற இளைஞர்களே படையெடுத்து வாங்க ராயல் என்ஃபீல்டு ஷோரூமுக்கு. இந்த வண்டியை டெஸ்ட் ரைடு பண்ணுங்கள். இது உங்களுக்கு பிளிங்க் ஆகிற மாதிரி இருக்கும் இந்த ஸ்பீடாமீட்ரு. இது கோப்ரோவோட ப்ராப்ளம் தான். இந்த மற்ற எந்த வண்டிக்குமே இப்படி பிளிங்க் ஆகாது. பட்டு ராயல் என்ஃபீல்டு 452 இந்த ஒரு ஸ்பீடாமீட்டருக்கு தான் இந்த மாதிரி பிளிங்க் ஆகும். நான் வந்து சீறி பாஞ்சு பறக்கணும்னு நினைக்கிற புளியை கட்டுக்குள்ளே வச்சுருக்கேன். ஆமாம், அந்த அளவுக்கு தலை சீர்றதுக்கு ரெடியாக இருக்காப்புல. நான் வந்து அப்படியே ஆக்சிலேட்டரை லைட்டாக ஒரு நூல் ஒரு நூல் கொடுத்து தான் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. ஓகே கைஸ், ஆரம்பிக்கலாமா? நியூட்ரல் போட்டேன். இப்போ இங்கேருந்து நம்ம வந்து இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிடுவோம். ரோடு காலியாக தான் இருக்குது, அடிப்போமா? ஃபஸ்ட்டு கியர் பவரு, செகண்ட் கியரில் ஒரு பவர் வரும் பாருங்க, அதுதாங்க இருக்கிறதுல டாப்பு. மூணாவது கியரில் 4-5 செகண்டில் வந்துருச்சு. 117, 18. காற்று தான் நல்லா தள்ளுது. 360 இந்த பக்கம் கவுந்துட்டு. நாலாவது கியர் தான் போட்டிருக்கேங்க. வண்டி 125, 130 எல்லாம் தாராளமாக போகுது. காற்று தான் பயங்கரம், சேஃப் இல்லாமல் இருக்கு. நான் வேற இது காற்று அடிக்கிற நேரம் வேறையா. பா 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 அப்படியே ஃபீல் பண்ணுங்க. இன்னும் ஒரு கீர் பார்த்திருக்கா? இல்லை, போட்டாச்சு. வேண்டாம் வேண்டாம், 130 போகிறதுக்குள்ளே காற்று பயங்கரமாக அடிக்குது. நம்மளால் டாப் ஸ்பீடு பண்ண முடியாது. இந்த டைம் காற்று அடிக்கிற டைம் பற்றிலாம் இதில் பண்ணி அப்புறம் வண்டி நிலத்துட்டு மாறிடும். அப்புறம் எதுக்கு வேண்டாத வேலைன்னு மாதிரி இருக்கும். அது நாலாவது கியரில் மாசிவான ஒரு பவர் ரீச் ஆச்சு பற்றிலாங்க. அதுதான் இருக்கையில் பெஸ்ட்டு. எனக்கு தெரிஞ்சு அது ரொம்ப ஒரு படு பயங்கரமான ஒரு பவர், வேற லெவலுங்க. பிடிச்சிருக்கு எனக்கு பிடிச்சிருக்குன்னு மாதிரி.
ஆஹா, காத்து தான். 140 42 வரைக்கும் அடித்தேன், ஈஸியாக போகுது. நான் 160 65 வரைக்கும்லாம் போகும் வண்டி. ஆனால் நம்மளால் திருக முடியலங்க. டயர் இவ்வளோ பெரிய டயர் இருக்குது பார்த்தீங்களா, அதனால கண்டிப்பாக ஆஃப் ரோடுக்கும் நல்லா தான் இருக்கும். நீங்கள் அது ஒரு ஹில் ஸ்டேஷன் கார்னர் படுத்து போகிறதுக்கெலாம் செம்மையாக இருக்கும். என்ஜாய் பண்ணி வண்டி ஓட்டலாங்க. உண்மையில நானே என்ஜாய் பண்ணி தான் வண்டி ஓட்டுறேன். வேற லெவலில் இருக்குது. சத்தியமாக இந்த வார்த்தையை வந்து கண்டிப்பாக இந்த கொரில்லா 450க்கு கொடுக்கலாம்.
இந்த பைக்கு ராயல் என்ஃபீல்ட்ல ஒரு ஃபேமிலி பைக்கா வந்திருக்குங்க. நீங்க எப்படி புல்லட் வாங்க போனாச்சுன்னா நீங்க எங்க வீட்டுக்கு வீட்டம்மாவுக்கு, அப்புறம் நான் வந்து கல்யாணம் பண்ணா புதுசா வர்ற மனைவி, இவங்களுக்கு எல்லாருக்கும் செட் ஆகுமா, இல்லைனாச்சுன்னா வேற எதுக்காவது செட் ஆகுமா, காலேஜ் கூட்டு போறதுக்கு அப்படி இப்படிலாம் நினைப்பில்ல. கம்ப்ளீட் ஃபேமிலி பைக் தான் உண்மையில இது. இது வந்து டிஃப்ரெண்டா வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. வண்டி வீட்டுல நின்றுட்டு இருந்தா ஒரு டிஃப்ரெண்டா பெரிய பைக்கு, பிரீமியம் பைக் மாதிரி தெரியும்னு நீங்க நினைக்க வேண்டாம். கண்டிப்பா அப்படி தெரியாது. ஏன் சொல்றேன்னாச்சுன்னா ஒரு 780 mm ஹைட்ல தாங்க சீட்டு ஹைட் இருக்குது. கிரவுண்ட் கிளியரன்ஸும் 169 கிரவுண்ட் கிளியரன்ஸ் தான் இருக்குது. அதனால இப்ப பாருங்க, சென்டர் ஸ்டாண்ட் போட்டிருக்கேன். இப்ப இது நேர தாராளமா விட்டா கூட நல்லாவே கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருக்கு. ஸ்பீட் பிரேக்கர் அதுலலாம் இடிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. 6 ஸ்பீடு கியர் பாக்ஸ் ஹிமாலயன்ல 452ல இருந்து இந்த ஒரு மாற்றம் வந்துச்சு. ரொம்ப ஒரு பெரிய லக்கு. 6வது கியர்ல ஒரு சொர்க்கம் கிடைக்கும் பாருங்க. ஐயோ அப்படியே மிதந்துகிட்டு போவோம். ஸோ அதனால 6 கியர் போட்டதுனால இது சூப்பரான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குது. ஒரு செயின் வந்து லாங், நல்ல லாங்கா இருக்கு. இதோட வீல் பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1440 mm தாங்க இருக்கு. நம்ம 452ல வந்து ஹிமாலயன் 452ல வந்து கொஞ்சம் லாங் அதிகம் இருக்கும். பட் இதுல வந்து அதை குறைச்சிருக்காங்க. ஏன்னா இது ரோட்ஸ்டர் டைப்பு, நல்ல தெருக்குள்ள திருப்புறதுக்கு கொள்றதுக்கெல்லாம் நல்லா இருக்கு. அதனால தான் சொல்றேன் ஃபேமிலி பைக்குன்ட்டு. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் ஃபேமிலி பைக்குன்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, இந்த இடத்துல ஒண்ணு இருக்கு பாருங்க, இந்த லேடிஸ் ஹேண்டில் இருக்கு. ஆக்சுவலி இந்த பக்கமும் இருக்கு, இந்த பக்கமும் இருக்கு, ரெண்டு பக்கமும் இருக்குது. இப்போ ஒருத்தங்க உங்க ஃபேமிலியில உள்ள லேடிஸ் உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னா இப்படி அவங்க உட்கார்ந்து இருந்து அவங்க வந்து இதை பிடிச்சிக்க முடியும். சரியா? உங்களுக்கு இந்த பக்கம் சப்போர்ட் இருக்குது. இந்த சைடு காலை ஒரு சைடு போட்டுட்டு இருந்தா கூட இந்த பைக்ல உட்கார்றதுக்கு சப்போர்ட் இருக்குது. அதே மாதிரி நீங்க சென்டர் ஸ்டாண்ட் போடும் போதும் வண்டி கொஞ்சம் வெயிட், அதாவது 185 கிலோ வெயிட் இருக்கிறதுனால தூக்கி சென்டர் ஸ்டாண்ட் போடுறதுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அதுவுமே நிறைய விஷயத்தை யோசிச்சு கொடுத்துருக்காங்க. வெறுமனே பைக்கை மட்டும் கொடுத்துட்டு நீங்க அதுக்கப்புறம் ஆஃப்டர் மார்க்கெட்ல வாங்கி போடுங்கன்னு சொல்ல வேண்டாம். இவங்களே கொடுத்துறதுனால இது வந்து ஒரு பெரிய பெஸ்டா இருக்கு. லிக்விட் கூல்டு இன்ஜின், அதனால பெரிய சைஸ் ரேடியேட்டர் ஒன்று இருக்குது. இது கொஞ்சம் வண்டியை ஃப்ரண்ட்ல இருந்து பார்க்கும்போது ரேடியேட்டர் கண்ணை உறுத்துது. கொஞ்சம் மைல்டா எங்கேயாவது வச்சிருக்கலாம், இல்லைன்னா அதுக்கு ஏதாவது கார்டு போட்டு மாதிரி மறைச்சிருக்கலாம். ஆனா மறைக்கல, சூப்பரா இருக்கு. ஷோவா ஷாக்கப்சர் தான் வச்சிருக்கு. ஷோவாவோட ஃப்ரண்ட் ஷாக்கப்சர் தானே இது, சஸ்பென்ஷனா? ஷோவோட சஸ்பென்ஷன் தான் வச்சிருக்காங்க 43 mmல. பட் ஆனா வந்து யூஎஸ்டி சஸ்பென்ஷன் கிடையாது, இது டெலஸ்கோபிக் தாங்க. ஆனா ஷோவா கம்பெனி பாத்தீங்களா, ஷோ பண்ணிட்டாங்க நம்ம ஆளுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பைப்ரேவோட double pin charge braking system கொடுத்துருக்காங்க. பிரேக்கிங்கும் அல்டிமேட்டுங்க. ஃபேமிலியா போனீங்கன்னா சப்போர்ட் நல்லா கொடுக்குது. 120 செக்ஷன் ஃப்ரண்ட்லேயே கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, அப்படியே ஒரு பிரீமியம் சூப்பர் பைக்ஸ்ல இருக்கிற அளவுக்கு ஒரு டயர் செக்ஷன் கொடுத்துருக்காங்க. என்ன உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாகும். டயர்லாம் மாற்றும் போது இந்த 120 செக்ஷன் டயர் போனீங்கன்னா கொஞ்சம் ரேட்டு கூட இருக்கும், கொஞ்சம் தான், ரொம்பலாம் கிடையாது. ஆனா ஓகே, இது நல்லா இருக்கு. இந்த அலாய்ஸும் சூப்பரா இருக்குங்க. டிசைன் வைஸ்லயும் தலை அப்படியே கொஞ்சிற மாதிரி இருக்காப்புல. இன்ஜின் ரைட் சைட்ல லைட்டா ஹீட் ஃபீல் ஆகுது. லைட்டா டிராபிக்ல இருக்கும்போது நீங்க சப்பல் போட்டு ஓட்டுனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கொஞ்சம் எரிச்சல் வரும். அது ஹிமாலயன்ல இருந்து அந்த பிரச்சனை இருக்கு. பட் ஹீட் இஷ்யூ கிடையாது. நல்லா சொல்றேன், ஒவ்வொரு டைமும் நான் அதை சொல்றதுதான். 450 சிசில ஒரு இன்ஜின் இருந்துச்சுன்னா கொஞ்சமாச்சும் ஹீட்டை வெளியே ஏத்தாண்டாம் ஐயா. நம்ம உடம்புல இருந்தே, மூக்குல இருந்து, காதுல இருந்து, கீழ இருந்துலாம் ஹீட்டு வெளியே அனுப்புறோம். இந்த வண்டி இன்ஜின்ல இருந்து வெளியே அனுப்ப வேண்டாமா? அதனால அந்த பக்கம் கொஞ்சம் ரைட் சைட்ல அனுப்புவோம். அது உங்களுக்கு பிரச்சனையெல்லாம் இருக்காது. சரியா? என்ன மாதிரி ஷூ போட்டுட்டு நீங்க ஓட்டுனீங்கன்னா அது ஃபீலே ஆகாது, அவ்வளவுதான். Full and full LED headlight கொடுத்துருக்காங்க. நல்ல விஷயம் கிடைக்கும்னு நினைச்சேன். பட் நைட் நேரம் அந்த அளவுக்கு இல்லை. எல்இடியில கொடுத்தாலுமே ஹெட்லைட் வந்து கொஞ்சம் பவர் கம்மியாக தான் இருக்கு. அதனால எக்ஸ்ட்ரா ஃபாக் லைட்ஸ் நம்ம போட்டுக்கிறது நல்லதுங்க. வந்து பார்க்கும்போது ஒரு சுகம் இருக்கே, அடடடா. இப்போ ஹிமாலயன் வந்து நல்ல வைடா உயரமா அப்படியே அதுக்கு முன்னாடி ஒரு வைசரு அப்படி இப்படின்ட்டு இருக்கும். நமக்கு கொஞ்சம் பயத்தையும் கொடுத்துச்சு ஹிமாலயன் எனக்குலாம். ஏன்னா நான் வந்து என்னது 5.5 அடி தான் இருப்பேன். அதனால எனக்கு கொஞ்சம் பயத்தை கொடுத்துச்சு. ஆனா இந்த பைக்கு அந்த பயத்தெல்லாம் கொடுக்கவே இல்லைங்க. அது 810 mm எங்க இருக்கு, 780 mm எங்க இருக்கு சீட் ஹைட்டு. அதனால உங்களுக்கு உட்கார்ந்து ஓட்டுறதுக்கு வைடு ஹேண்டில் பாரை ஹேண்டில் பண்றதுக்கு எதுவுமே பிரச்சனையே கிடையாது. இவ்வளவு வண்டியை கொடுத்துட்டு ஹேண்டில் பாரை ஷார்ட்டா கொடுத்துருந்தா இன்னும் ரொம்ப கொஞ்சம் கஷ்டமா இருந்திருக்கும். பட் கரெக்டான ஹேண்டில் பாருங்க. நம்ம இப்படி பாருங்க, எந்திரிச்சு நின்று சில சின்ன சின்ன மிட் சைஸ் ஸ்கிராம் ரோடெல்லாம் ஓட்டி பார்க்கறதுக்கு சூப்பரான ஒரு இது. ஃப்ரண்ட் டயர் இதெல்லாம் சப்போர்ட் கொடுக்காது. இவ்வளோ பெரிய டயரை வச்சு நம்ம ஆஃப் ரோட் பண்ணா பாடி பெயின் தான் அதிகமாகும். பட் எக்ஸ்ட்ரீம் ஆஃப் ரோட்லாம் கண்டிப்பாக பண்ணாதீங்க. ரோட்டு ஸ்ட்ரீட் ஃபைட்டர் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். ரோட்டுக்கும் ஒரு லாங் க்ரூஸுக்கும் இது வந்து சூப்பரான வண்டிங்க. 452 இன்ஜினுங்கும் போது இதுல ஒன்றும் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. பார்க்கிங் லைட்டும் கொடுத்துருக்காங்க. இதுல நம்ம ஹேண்டில் பார்ல பார்க்கிங் லைட்டு கொடுத்துருக்காங்க. கில் சுவிட்ச் ஆட்டோமேட்டிக்காக அவங்கள எப்பவுமே மீட்டிஆர்ல இருந்து வந்துருச்சு இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்றது. அதனால ஸ்டார்ட் பண்ற சுவிட்ச் அதே மாதிரி தான் இருக்குதுங்க.
உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ப்ரீமியமா சில விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா அதுக்குண்டான ஹேண்டில் பார்ல இடமும் கொடுத்துருக்காங்க. ஹேண்டில் பார் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கச்சாமுச்சான்னு கொஞ்சம் ஷார்ட்டா போட்டு அதுல எதுவுமே யூஸ் பண்ண முடியாத வைப்பாங்க. பட் ஆனா இந்த இடத்துல நீங்க ஒருவேளை நாளைக்கு மொபைல் ஹோல்டர் வச்சாலும் வச்சுக்கலாம், எக்ஸ்ட்ரா ஃபாக் லைட்டுக்கு உண்டான சுவிட்ச் வச்சுனாலும் வச்சுக்கலாம். நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்குது. என் கால் சைஸையும் பாருங்களேன், என் கால் வந்து கரெக்டா ஒரு ரைடிங் பொசிஷன் வந்து ஓரளவு நல்லா இருக்கு. ரொம்ப லாங் போகும்போது கால் வலிக்குமா என்னன்னு தெரியல நம்ம. ஏன்னா நான் வந்து நார்மலா என்னோட எஸ்டிலாம் இவ்வளவு இப்படி தான் இருக்கும். பட் இது கொஞ்சம் நல்லா பின்னாடி நோக்கி வர்றதுனால நம்ம கான்ஃபிடண்டா ஓட்டலாம். அது மட்டும் செய்யலாம். பிரேக் எல்லாம் நம்ம கான்ஃபிடண்டா மிதிக்கலாம், ஆக்சிலேட்டர் மிதி கொடுக்கலாம், எல்லாமே பண்ணலாம். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உண்மையில எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. யாராவது வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பா உங்க ஊர்ல இருக்க ஷோரூம்ல போய் நீங்க வந்து டெஸ்ட் ரைடு பண்ணுங்க. இப்போ உடனே போய் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே போய் பண்ணுங்க. உங்களுக்குமே வந்து இந்த வண்டியை வந்து ஒரு விஷயங்கள் நிறைய பிடிக்க கண்டிப்பா வாய்ப்பு இருக்குங்க. நான் ஓட்டி பார்த்து உங்களுக்கு சொன்னேன், இதை வந்து உங்ககிட்ட கம்ப்ளீட்டா காட்டிட்டேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, இப்படி ஒரு நல்ல பைக்கை உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். அப்படிங்கும்போது இப்போ நீங்க நிறைய ஏன்டா ப்ராப்ளமே மைனஸே இருக்காதா அப்படின்னாச்சுன்னா ஒரு சில மைனஸ் இருக்கதான் செய்யும். மனுஷனா இருந்தாலுமே நமக்கே மைனஸ் நிறைய இருக்கு. அப்போ ஒரு வண்டி தயாரிக்கிறாங்கன்னா மைனஸ் இருக்கதான் செய்யும். அந்த மைனஸை தூக்கி குப்பை தொட்டியில போட்டுருங்க, சரியா? நமக்கு பிடிச்சிருக்குது, நமக்கு தேவையான ஸ்பீடு, பாதுகாப்பு, அப்புறம் ரிலையபிலிட்டி, சஸ்பென்ஷன் இதெல்லாமே நல்லா கொடுத்துருச்சுன்னா அது போதுங்க. அந்த வண்டி கூட நம்ம கொடுத்தோம்னா எத்தனை வருஷம்னாலும் நடத்தலாம். அதனால நீங்க வந்து அதுல இருக்க சின்ன சின்ன குறைகளை தூக்கி போட்டுட்டு நல்ல ஒரு பாசிட்டிவான வைப்போட பைக்கை வாங்குங்க. கண்டிப்பா ஒரு பட்ஜெட் வைஸ்ல நல்ல ஒரு 452 cc engine கொடுக்குறதுன்னா ராயல் என்ஃபீல்டால மட்டும்தான் முடியும். கடைசியா ஒரு நல்ல ஒரு வார்த்தை சொல்றேன், நீங்க கண்டிப்பா பாத்துக்கிடுங்க. இந்த பைக்கு கம்ப்ளீட் ஒரு ஃபேமிலி பைக்கு, கம்ப்ளீட் ஒரு இளைஞர்களுக்கான பைக்கு, கம்ப்ளீட்டா ஒரு ஜபர்தஸ்தா போற ஒரு தனி ஒரு ஆளுமை நிறைந்த ஒரு மனிதருக்குள்ளான பைக்கு. ஒரு ரைடிங் லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணணும் நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கான பைக் வந்து பாத்தீங்கன்னா Guerilla 450 சரியான பைக்கு. இதுக்கு காம்படிட்டர் நிறைய இருக்கிறாங்க. நான் சொன்ன மாதிரி நம்ம ட்ரையம்ப்ல இருக்கிறாங்க, ஹார்லி டேவிட்சன்ல இருக்காங்க, ஹீரோல இருக்காங்க, என்னது நம்ம பஜாஜ்ல இருக்காங்க, NS ஒன்று விட்டுருக்காங்க, டாமினார் 400 இருக்க போகுது. இப்போ நம்ம ஹீரோல எக்ஸ்பல்ஸ் 400 வரப்போகுது. பட் அதெல்லாம் வந்து அட்வென்ச்சர் செக்மெண்ட்ல போனாலும் இந்த ரோட்ஸ்டர் செக்மெண்ட்ல தனி ராஜாவா இன்னொருத்தருக்கு காம்படிட்டர் பார்த்தீங்கன்னா ட்ரையம்ப் 400க்கு இது பெரிய ஒரு காம்படிட்டர். இதை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுகாட்டி ஸ்கிராம்ப்ளர் சைஸ்ல தான் இருக்கும். உங்களுக்கு டுகாட்டி ஸ்கிராம்ப்ளர் பார்த்தீங்கன்னா அப்படியே தான் டிட்டோவா இருக்கும். இதே மாதிரி இது மாதிரி அதுவா அது மாதிரி இதுவான்னு நம்ம பட்டிமன்றமே தனியா வச்சுக்கலாம். ஆனா நம்ம டுகாட்டி பைக்கை 1000 cc 800 cc பைக்கை நம்ம வாங்குறதுக்கு நம்மளால அஃபெக்ட் பண்ண முடியலன்னா நம்ம ராயல் என்ஃபீல்டு அண்ணாச்சி இருக்காவோ அவியிட்ட வந்து வாங்குங்க Guerilla 450. சரியா? நல்லா என்ஜாய் பண்ணுங்க. உண்மையில இந்த பைக்கு நல்ல ஒரு என்ஜாய்மெண்டான பைக்கா இருக்க போது ரொம்ப மகிழ்ச்சியா அந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன் கைஸ். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். புதுசா பைக் வாங்க போற உங்க நண்பர்களுக்கு கண்டிப்பா இதை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ அவங்களுக்கும் பயன்பெறட்டும். சரியா? இதே மாதிரி சூப்பரான இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுகிறேன். வணக்கம்.